அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா போதும், முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் குரு சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கவனமுடன் கையாளுவது நல்லது. எல்லா காரியங்களிலுமே அனுகூலம் உண்டாகக்கூடியதாகும். முக்கிய நபர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரம் விறுவிறுப்புடன் காணக்கூடியதாகும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்கு. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி நடந்து கொள்வது நல்லது. பணவரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். கூடவே உங்களுடைய மனதில் ஒருவித கவலை இருந்து வரும். வாழ்க்கை துணையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவர்களுக்காக செலவு செய்ய நேரலாம். பெண்கள் எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் சுறுசுறுப்பு கிடைக்கக்கூடியதாகும். மற்றவர்களை விட கூடுதலாக நீங்கள் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படலாம். வாக்கு வன்மையினால அனுகூலம் உண்டாகக்கூடியதாகும். எந்த ஒரு காரியத்தையுமே யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையக்கூடியதாகும். காரிய வெற்றியும் நன்மையும் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாகும் இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். பெரியவர்களுடைய ஆசையும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் இருப்பதால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களின் சிறந்த பணிக்கான கௌரவ பட்டங்கள், புதிய பதவிகள் கிடைச்சிருக்கு. வேலை தொடர்பாக நீங்கள் உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகள் ஏற்படலாம். அளவோடு உணவருந்தி அஜீரணத்தை குறைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திருமணம், சந்ததி விருத்தி ஆகியவை ஏற்படலாம். சகோதரர்களால் நன்மைகள் உண்டு. வீட்டில் சுபகாரிய செலவுகள் ஏற்படும். பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வீரம் பெருகக்கூடியதாகும். தங்களுடைய சேவைகள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உயர்வை கண்டு பிறர் பொறாமை கொள்வாங்க. சிலருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். உத்தியோகம் மற்றும் தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில தேர்ச்சி ஏற்படலாம். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் கூடக்கூடியதாகும். தாய்க்கு நன்மைகள் ஏற்படும். அரசு மரியாதை கிடைக்கக்கூடியதாகும். உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் அனைத்து விசேஷங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் அரசாங்கம் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரிகள் அனுசரணையின் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்திற்காக விரும்பிய பொருட்களை எல்லாம் உடனே வாங்கி தருவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகக்கூடியதாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. எந்த பிரச்சனையும் நீங்க எதிர்கொள்ள தைரியம் உங்களுக்கு உண்டாகும். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்துல பிறந்தவர்களுக்கு மனக்கவலைகள் தீரக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சாதகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லக்கூடியதாகும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் நல்ல ஒரு முறையில் அமைஞ்சிருக்கு. முக்கிய நபர்களின் உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு தங்களுடைய விருப்பம் போல அழகிய உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் பிரபலமானவர்களின் ஆறுதல்கள் அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எதிர்பாராத பணவரவு மற்றும் லாபங்கள் பெருகலாம். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் நீங்க செய்வீங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. சிலர் மாணவர்கள் உயர்கல்விக்கான நல்ல ஒரு கல்லூரியில தேடி அலைவாங்க. அரசு உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாகவும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. தொழில் அபிவிருத்திக்காக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய மா பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேச்சு மற்றும் செயல்பாடுகளில் கவனமாக இருக்க வேணும். சிறிய தவறுகள் கூட உங்களுடைய பிரச்சனையை ஏற்படுத்தும். வார தொடக்கத்தில் புதிய தவறுகள் கூட பிரச்சனையை அதிகரிக்கக்கூடியதாகவும் பணியிடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களின் வேலைகளை முடிக்க கடின உழைப்பு தேவை. அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் நடுப்பகுதியில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்து வேறுபாடு தீர்க்க முடியும். தேவையற்ற வாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வாரத்தின் இறுதியில் நீண்ட இரவு குறுகிய பயணம் செல்ல வாய்ப்பு உண்டு. பயணங்கள் இனிமையாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நீங்கள் முயற்சி செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
மல்லிகை ஹோட்டல் நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முதலீடு செய்வதற்கான சூழல் ஏற்படலாம். தனியார் நிறுவன உத்தியோகர்களுக்கு எதிர்பார்த்த பணி மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சில இடங்களில் பாராட்டும்படியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு நன்மை உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால் பெருமை வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலை இருக்குது. பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு, உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் மேன்மையான லாபம் கிடைச்சிருக்கு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு சரியான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பண விஷயத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பொருளாதார சேமிப்பில் ஆர்வத்துடன் நீங்கள் இருக்க வேணும். கலைத்துறையில் முழு திறமையுடன் வெளிப்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகளில் நீங்கள் நம்பிக்கையாக இறங்கலாம். ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரும். குரு பதினொன்றில் இருப்பதால் உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே தொழில், உத்தியோகம், வியாபாரம் என அனைத்திலுமே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் வெங்கடேச பெருமாளை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளி சனிக்கிழமைகளில் சூரியனால் உங்களுக்கு வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பொருளாதார நிலை உயரக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வழிகளில் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிக்கும். வீண் அலைச்சல், மன உளைச்சல் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் போட்டியாக செயல்படுபவர்களின் நிலை மாறக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வழக்கை சாதகமாக்கக்கூடியதாகவும் இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் உங்களுடைய வேலைகளில் நிதானமாக இருக்க வேண்டியதும் நல்லது. இந்த காலகட்டம் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் விரயஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் செலவுகளும் அலைச்சல்களும் ஏற்படலாம். அவசர வேலைகளால் நெருக்கடி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி, ப மன பணப்புழக்கம் உண்டாகக்கூடியதாகவும் சனிக்கிழமைகளில் அனைத்திலுமே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே அற்புதமான பல மாற்றங்களும் உங்களுடைய தொழிலில் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.